liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
தேமுதிக premalathavijayakanth அவர்கள் முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய உடல் நலம் குறித்து ஒரு விமர்சனத்தை வச்சதை நம்ம பார்த்தோம். அதாவது அவருக்கு கை நடுங்குது, அவரால் நிற்க முடியல, நடக்க முடியல, அதற்காக தான் வேஷ்டி சட்டை கட்டாமல் பேண்ட்டு போட்டுக்கிட்டு அந்த பாக்கெட்டுக்குள்ளே கையை விடுறாரு அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சாங்க. அதாவது vijayakanth அவர்களே ஒரு 10 வருடங்களுக்கு மேலாக உடல்நிலை சரியில்லாத நிலையில் அவங்க பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவர்களே உடல்நலம் சார்ந்த ஒரு விமர்சனத்தை முதல்வர் மீது வைக்கிறது வந்து சரியா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்குறாங்களே, அது எப்படி பார்க்குறீங்க?
ஐயா, vijayakanth அவர்களோட தன்மை வேறு, அம்மையார் premalathavijayakanth அவரோட தன்மை வேறு அப்படின்றத அவங்க அடிக்கடி காட்டுறாங்க. vijayakanth அவர்கள் வந்து கோபமாக பேசுவார், திட்டுவார். ஆனால் யாரோட உடலில் உபாதைகள் இருந்ததோ அதை பற்றி பேசக்கூடிய தன்மை படைத்தவர் அவர் அல்ல. சுருக்கமாக சொல்லலாம், மனிதாபிமானத்துக்கு சொந்தக்காரர் vijayakanth அவர்கள். இதெல்லாம் வந்து ஒரு தேவையற்ற மனிதாபிமற்ற பேச்சு. அதாவதுங்க, ஒருத்தருக்கு அவங்க சொல்கிறது வந்து உண்மையாக இருக்கலாம், பொய்யா இருக்கலாம், அந்த கருத்துக்குள்ளே போகல. ஒருத்தரோட உடல் எல்லாருக்குமே உடல் தான். இப்போ என் உடம்பு எடுத்திங்கன்னா இதுக்குள்ளே என்னென்ன பிரச்சனை இருக்குன்றது எனக்கு தான் தெரியும். வெளியில் பார்க்கும்போது சொக்கா பேண்ட்டெல்லாம் போட்டு எல்லாம் வந்துப்போம். 40 வயசு வந்துட்டா சுகர் வந்துடும், அதுக்கு மேலே போச்சுன்னா பிபி வரும், அதுக்கு மேலே வந்து போச்சுன்னா ஒன்று ஒன்று இல்லைன்னா அப்புறம் வந்தவங்களாம் இங்கே இருந்துட்டா அப்புறம் என்ன வேலை இருக்குது? அப்போ இது வந்து ஒரு இயற்கை சம்மந்தமான ஒரு விஷயம். ஒருத்தரோட உடல் பாடி ஷேமிங்னு சொல்லுவாங்க. இல்லை ஒருத்தரோட ஹெல்த்தை பற்றி இப்போ மெடிக்கல் ரெக்கார்ட்ஸில் கூட பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அது வந்து என்னென்னா அதில் ஒரு கண்ணியம் இருக்குது, அதில் ஒரு நாகரிகம் இருக்குது. ஒருத்தரோட உடம்புல என்ன பிரச்சனை இருக்குது, ஏது பிரச்சனை இருக்குன்றது அது அவங்க தனிப்பட்ட விஷயம். அந்த தனிப்பட்ட விஷயத்தை பொது வெளியில் எல்லாரையும் கூடி இருக்கிற இடத்துல அப்படி பேசுறதுன்றது ஒரு உகந்த பேச்சு அல்ல ஃபஸ்ட்டு. இரண்டாவது வந்து நம்ம வீட்டில் நம்ம பார்த்தோம் ஐயா vijayakanth அவர்கள் ஆயுஸ் காலம் கூட இருந்ததுக்கு பிரேமலதா அவர்கள் ஒரு முக்கிய பங்கு அப்படின்ற மாதிரிலாம் அவர் வந்து நல்லா பார்த்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அப்படி வயதானவர்களை நீங்கள் பார்த்து கொண்ட ஒரு பெண்மணி, ஒரு குடும்ப தலைவி, ஒரு கட்சியினுடைய முக்கிய தலைவர் நீங்கள். அப்படி இருக்கும்பொழுது நீங்கள் வந்து ஒரு பொது வழியில் பேசும்போது ஒரு முதலமைச்சரை பற்றி இந்த மாதிரியான கருத்தெல்லாம் தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் வந்து மக்கள் ரசிக்க மாட்டாங்க. அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்புல ஒரு சில உபாதைகள் இருந்தது. என்றைக்குன்னா திமுக தோழர்களோ இல்லை மாற்று கட்சிக்காரர்களோ இல்லை காங்கிரஸ்காரர்களோ இல்லை விசிகாவை சேர்ந்தவர்களோ இது மாதிரிலாம் பேசியிருக்காங்களா? அதாவது இந்த இரண்டாம் நிலை பேச்சாளர்கள் இருப்பாங்க, இந்த பிளாட்ஃபார்ம் ஸ்பீக்கர்ஸ் என்று சொல்லுவாங்க. ஒரு தெருமுனை கூட்டத்தில் நின்று பேசுவாங்க, இல்லை ஒரு சந்தோஷத்தை வர வைக்கிறது பேசுவாங்க. அவங்க அந்த கட்சியில் கீழே இருக்கவங்க பேசுவாங்க, அது வேற.
இல்லை, முதல்வர் நல்லா இருந்தால் தான் நாடு நல்லா இருக்க முடியும். உடம்பு சரியில்லைன்னா மூத்த அமைச்சர்களுக்கு பதவி கொடுங்க, துணை முதல்வர் பதவி,
அது அவருக்கு, அது அவங்களோட கட்சி பிரச்சனைங்க, அது அவங்களோட வீட்டு பிரச்சனை. முதல்வர் உடம்பு சரியில்லைன்னா வீட்டில் இருக்கவங்க கூட்டிட்டு போய் மருத்துவம்.
நாடு நல்லா இருக்கணுங்கிறாங்க.
நாடு நல்லா இருக்கணும்னா நீங்கள் பிஜேபிக்கு வந்து நிறைய வாட்டி வந்து முந்தைய காலத்துலலாம் வந்து கூட்டணியில் இருந்தீங்களா? அப்போ நாடு நல்லா இருக்கிறத பற்றி நீங்கள் யோசிச்சிங்களா?
அப்போது முன்னுக்கு அதாவதுங்க, vijayakanth அவர்கள் இறந்து விட்டார், ரைட்டா? இறந்த பொழுது அவரை வந்து ஒரு நல்லடக்கம் பண்ணுறதுக்கு தாமாகவே முன் வந்து இன்றைய முதலமைச்சர் செய்தாரா இல்லையா? அந்த மனிதாபிமானம் அவருக்கு இருந்துச்சு. சாவுக்கு அப்பா பையன் ரெண்டு பேருமே போனாங்க. போய் கிட்டேருந்து பார்த்தாங்க. ஏன்னா இறந்தவர் ஒரு நல்ல மனிதர். ஒரு நல்ல மனிதர் யாராக இருந்தாலும் காந்தக மாதிரி இழுக்கும், அதிகாரத்தெல்லாம் தூக்கி உதிரி போட்டு அந்த மாதிரி vijayakanth அவர்கள் இழுத்தார். போனாங்க, நல்லபடியாக தானே போச்சு எல்லாமே. அப்போது அந்த அந்த ஒரு வருடம் கூட ஆகலை, இல்லை ஒரு நாள் கூட போகல அப்படின்னும் பொழுது இவருக்கும் வயசாகுது, முதலமைச்சருக்கும் வயதாகிறது. அப்போ இந்த மாதிரி பேச்சுக்கள் வந்து நீங்கள் பேசுகிறீங்கன்னா, அப்போ மேடையில் வந்து ஒரு ஒரு மக்கள் பிரச்சனையை பேசணுன்றதை தாண்டி தனிப்பட்ட பிரச்சனையை நீங்கள் பேசுனீங்கன்னா அது எந்த விதமான ஒரு அரசியல் தன்மைன்னு எனக்கு புரியல. இப்போது யாரோ ஒரு ரெண்டு பேரும் டீ கடையில் நின்று பேசுகிறவங்க, உன் கதை எனக்கு தெரியாதா, உன் வீட்டில் என்ன பிரச்சனை எனக்கு தெரியாதா, உன் கதவு திறந்தா என்ன பிரச்சனை தெரியாதா அப்படின்னு பேசுகிறதுக்கும் ஒரு மக்கள் பிரச்சனையை பேசுகிற ஒரு மேடையில் பேசுகிறதுக்கும் வித்தியாசம் இல்லையா? பத்திரிகையாளர்கள்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? யார் யார் என்னென்ன அரசியல்வாதிகளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எதனா பத்திரிகையாளர்கள் பேசிட்டு வராங்களா? அதுதான் பதம்ன்றது. அதுதான் வந்து ஒரு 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 என்ன சொல்கிறது, எதை பேசணும் மக்கள். அதுவும் நீங்கள் குறிப்பாக மேன்மேலே ஒரு பெரிய பதவியில் இருக்கும்போது ஒரு இது அநாகரிகமான ஒரு பிரச்சாரம். அவருக்காங்க காலையில் டிஃபன் சாப்பிட்லன்னா நிறைய பேர் கை ஓதுறோம். நிறைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சுகர் ஜாஸ்தியாகி போச்சுன்னா மயக்கம் வரும். இதெல்லாம் சட்டமன்றத்தில் நான் பார்த்துருக்குறேன். அது அல்ல, உங்களுக்கும் அதெல்லாம் ஆகும். மனுஷன் இருந்தால் இதெல்லாம் வர செய்யும். இதுதான் இப்போ பிரச்சனையா? முதலமைச்சருக்கு உடம்பு சரியில்லை, அவர் உடம்ப நல்லா பார்த்துக்கணும், அவர் நல்லா இருந்தால் தான் தமிழகம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் சொன்ன அந்த வாதப்படியே அவங்க சொல்லியிருந்தாங்கன்னா 200% அந்த கருத்தை வந்து நான் ஆமாம் நல்ல கருத்து, கூட்டணியில் இல்லைனாலும் எதிரியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக நல்லா இருக்கணும்னு நினைக்கிறாங்க, இவர்கள் வந்து vijayakanthோட குடும்பத்தோட சார்ந்தவங்க அப்படின்னு நான் சொல்வேன். அந்த கருத்து வரலையே. கை ஓதுறது, கால் நிற்கல, இப்படி போகிறார், இப்படி இது என்ன பேச்சு, இது என்ன வாதம் இது? அப்போது ஒரு கட்சியினுடைய தலைமை பண்பில் இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அது இல்லாமல் இருந்தால் அந்த கட்சிக்கு அது நல்லது. ஏன்னா தலைவர்கள் எவ்வழியோ தொண்டர்கள் எவ்வழி. இதை பார்த்து கொண்டு இன்னும் 4 பேர் பேசுவாங்க. இப்படி 4 பேர் பேசும்போது நீங்கள் திமுகவை எதிர்க்கணும்னா கரண்ட் பில் பிரச்சனை பேசுங்க, சொத்து வரி திமுக ஆட்சியில் இப்போ எவ்வளோ இருக்குது, முன்னாடி எவ்வளோ இருக்குது அதை சொல்லுங்கள், விவசாயிகள் பிரச்சனையை பேசுங்க. அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையை பேசிட்டு திமுகவை நீங்கள் குறை சொல்லுங்கள். மக்கள் பிரச்சனையை பேசிட்டு முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கலை, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பேசிட்டு ஸ்டாலின் அவர்கள் எங்கே நடவடிக்கை அதை கேளுங்க. அதுதான் முறை, அதுதான் கரெக்டு, அதை மக்கள் ரசிப்பாங்க, ஏற்றுக்குவாங்க. இதை வந்து மக்கள் வந்து விரும்ப மாட்டேன்.
பாமக இடையே anbumani ஒரு கருத்து சொல்கிறாரு, ராமதாஸ் அவர்கள் இன்னொரு மாற்று கருத்து சொல்கிறாரு. அது பட்ஜெட் விஷயத்திலேயே பார்த்தோம், பாமகக்குள்ளேயே ஒரு குழப்பம் இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கையை விட்டுருக்கிறார். அதாவது இந்த 10.5% இடஒதுக்கீடை வந்து உடனே அமுல்படுத்தணும், அப்படி இல்லைன்னா அந்த அண்டம் கிடுகிடுங்க ஒரு போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம், தமிழக அரசிட்ட சாதிவாரி கணக்கெடுப்பு எடுங்க அப்படின்னு சொன்னால் மத்திய அரசை கை காட்டுறாங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அதாவது காங்கிரஸ்லேயாச்சு 2 பேரும் வேறு வேறு கோஷ்டி பூசல், வேறு வேறு தலைவர். பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே உள்ளுக்குள்ளேயே ஒரு குரூப்பாக இருக்கா 2 குரூப்பாக இருக்கான்ற மாதிரி தெரியல. கசியப்படுற செய்தி, பத்திரிகை ஊடகங்களில் வரக்கூடிய செய்தி என்னென்னா, மருத்துவர் ஐயா ராமதாஸ் வந்து பெரியவர், அவர் வந்து அதிமுகவோட போகணும், சின்னவர் வந்து இல்லை இல்லை பிஜேபி கூட தான் போகணுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. அந்த முடிவு இன்னி வரலாம் அந்த கட்சியை வந்து வளர்கிறதுக்கு உண்டான பாதையை நோக்கி போகாமல் அது வந்து ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமைக்கு தான் போனது. அதாவது என்னென்னா, மக்களோட எண்ணோட்டம் எப்படி இருக்கோ மக்களோட எண்ணோட்டத்தோடு ஒற்றிய அரசியலை செய்கிறதா ஒரு புத்திசாலித்தனம். அப்போ அந்த விஷயத்தில் இவர்கள் அடிக்கடி திரும்ப திரும்ப பிஜேபி பிஜேபின்னு சொல்லி போயிட்டு அவங்க இருக்கிறதையும் இழந்துட்டு வராங்களான்றது இல்லை. இப்போ சொல்கிறாங்க விக்கிரவாண்டியில் வந்து நாங்கள் அதிகமான ஓட்டு வாங்கியிருக்கோம், இதுவே ஒரு வெற்றி, கோடிக்கணக்கில் செலவு பண்ணாங்க திமுக. அதனால் அதாவதுங்க அதிமுக களத்திலேயே இல்லை. அதிமுகவுக்கு ஓட்டு போட்டவங்க இல்லை திமுகவை எதிர்த்து ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. அப்படி ஆட்டோமேட்டிக்காக ஓட்டு போட்டோம் இவ்வளோ தான் ஓட்டு வந்திருக்குன்னா இதை விட கூட வந்திருக்கும். ஏன்னா தேர்தல் விக்கிரவாண்டின்றது உங்களோட கோட்டை, அதில் வந்து எனக்கு மாற்று கருத்துலாம் கிடையாது. விக்கிரவாண்டியில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கணிசமான வாக்குகள் இருக்குது அப்படின்னா இருக்குது. வன்னிய சொந்தங்கள் அதிகமாக பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் அங்கே போடுவாங்கன்னா போடுவாங்க. அப்படி இருந்தும் கூட என் பார்வையில் வர வேண்டிய ஓட்டு வரல. நீங்கள் பொது வாழ்க்கையில் மக்கள்கிட்ட போய் அப்படி சொல்ல முடியாது. அப்போது ஐயோ இவருக்கு ஓட்டு இல்லை போல அப்படின்ற மாதிரி ஆகிடும். அதனால் நீங்கள் ஒரு கருத்து சொல்கிறீங்க. பாஜகவில் அதாவது ஒழுங்காக போயிட்டு இருந்தது, அண்ணாமலை போயிட்டு அங்கே போய் அதிமுகவை பற்றி பேசி அதிமுக கட்சிக்காரங்களை அங்கே வெறுப்பேற்றி விட்டு வர ஓட்டும் வர விடாமல் பண்ணிட்டார். அப்போ நீங்கள் யாரை நம்பணும், யார் பின்னாடி சேர்ந்து கூட்டணியில் போகணுன்னு கூட உங்களுக்கு தெளிவில்லை. அப்போ அந்த அரசியல் ரீதியாக கூட்டணி இது பண்ணுறதுலேயே பிரச்சனை இருக்கும்போது இப்போ இந்த 10.5 விழுக்காடுக்கு இப்போ வந்துருக்கிறீங்க போராட்டம் அறிவிக்கணும். அவங்க வந்து போராட்டத்துக்கு பாட்டாளி மக்கள் கட்சி புதுசு கிடையாது, நிறைய போராட்டங்கள் பண்ணுவாங்க. அதில் அவங்கள சார்ந்த மக்களுக்கு உண்டான கோரிக்கைகள் வைப்பாங்க. அது அவங்களோட கருத்து, தனிப்பட்ட இது. அது எந்த போராட்டமே என்னை பொறுத்தவரையிலும் மக்களுக்கு அதில் நலன் கிடைக்கணும். அந்த போராட்டத்தை நான் வந்து நல்ல போராட்டன்றத மாதிரி தான் நான் பார்ப்பேன்.
தமிழக காங்கிரஸ்குள்ளே மீண்டும் ஒரு கோஷ்டி பூசல் வந்திருக்கு. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்பு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் வந்து திமுக குறித்து ஒரு விமர்சனம் வச்சுருந்தார். திமுக வந்து எதற்கெடுத்தாலும் கூட்டணி கட்சிகளை ஆலோசனை கேட்பதில்லை, நம்ம இருக்கிறதுனால தான் சிறுபான்மையர் ஓட்டுகளே திமுகவுக்கு வருது, வரக்கூடிய 2026 தேர்தலில் அமைச்சரவையில் இடம் கேட்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்து சொல்லியிருந்தார்.
நேற்று EVKS Elangovan அவர் ஒரு பேட்டியில் சொல்கிறாரு, கார்த்தி சிதம்பரம் வந்து ஒரு சுயநலமாக செயல்படுறாரு, தேர்தலுக்கு முன்பு இப்படி பேசலாம்ல, தேர்தலெல்லாம் முடிஞ்சு வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் இப்படிலாம் பேசுறது வந்து நியாயமே இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. காங்கிரஸ் திமுக இடையேயான அந்த உரசலை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இரண்டு பாகங்களாக உங்களோட கேள்வியை பிரிக்கணும். முதல் பாகம் வந்து ஐயா கார்த்தி சிதம்பரம் ஒரு கருத்து சொல்கிறாரு, ஐயா EVKS அவர்கள் ஒரு கருத்து சொல்கிறாங்க. இரண்டாவது பாகம் வந்து காங்கிரஸ் திமுகக்குள்ளே இது வந்து ஒரு உரசலை ஏற்படுத்துமா. ரெண்டாவது கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, இந்த காங்கிரஸ் திமுகக்குள்ளே இது உரசலை ஏற்படுத்தாது. ஏன்னா காங்கிரஸ் தலைமையும் திமுக தலைமையும், அதாவது ராகுல் காந்தி அவர்களும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் ரொம்ப ஒரு ஒரு பிரியமான ஒரு ஒரு கூட்டணியை தாண்டி ஒரு நட்பு பாராட்டுற நிலைமையில் இருக்கிறாங்க. அவர் வந்து ஒரு படி மேலே போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாரு, அண்ணன் கூப்பிட்றாரு, நான் மற்றவங்களை அண்ணன் கூப்பிட்றதுலன்ற மாதிரி. அப்போ அது வந்து ஒரு ஒரு கூட்டணியை தாண்டின ஒரு ஒரு உறவு வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட இருக்குது. அப்படி இருக்கும்பொழுது திமுகக்கும் காங்கிரஸுக்கும் கீழே இருக்கவங்க பேசுகிறதுனால ஒரு பெரிய உரசல் வருது, கூட்டணி பிரியுமா அப்படின்றது அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பேச்சுக்கு வேணால் பேசலாம். அது நடைமுறையில் என் சிற்றறிவுக்கு தெரிந்து அது சாத்தியம் இல்லை. ஸோ அது முடிஞ்சு போச்சு. இப்போது கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஒரு கருத்து சொல்கிறாரு, ஐயா EVKS இளங்கோன்னு ஒரு கருத்து சொல்கிறாருன்னா, கார்த்தி சிதம்பரம் சொல்கிற கருத்து வந்து காங்கிரஸ்காரர்களை ஊக்குவிக்கிறதுக்கு அது உதவும். அதாவது நம்ம வந்து கூட்டணியில் பங்கு பெறணும், அமைச்சரவையில் நம்ம பங்கு கேட்கணும், அதே மாதிரி காங்கிரஸ் ஆட்சி வந்து திருப்பி வரணும், காமராஜர் வழியில் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் அவர் பேசுகிறார். இந்த சைடு வந்து EVKS கேட்குறாரு ஒரு சில கேள்வி. EVKS கேட்குறாரு இன்னும் நியாயமான கேள்வி. இவ்வளவு நாள் கம்முன்னு இருந்துட்டு அவங்க திமுகவோட முதுகில் ஏறி பயணம் பண்ணிவிட்டு வெற்றியெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதை கேட்குறீங்கன்ற அந்த கருத்துக்கு தான் ஐயா EVKS போகிறார். அடிப்படையில் இங்கே என்ன பிரச்சனைனா, இந்த ஆரம்பத்தில் நீங்கள் சொன்னீங்க காங்கிரஸில் கோஷ்டி பூசல் புதுசு இல்லை, அது தொடர்கதை. காங்கிரஸில் கோஷ்டி பூசல் இல்லைனா தான் செய்தி. காங்கிரஸ்காரர்கள்லாம் அமைதியாக போகிறாங்க ஒரு பேரணிக்கு அப்படின்னா அது செய்தி. காங்கிரஸில் சண்டை இருக்குன்னா அது செய்தியே கிடையாது. அது வந்து காங்கிரஸ் பழக்கப்பட்டது. அதாவது இன்றைக்கி செல்வ பெருந்தகை அவர்கள் வந்து எல்லா இடமும் போகிறாரு, ட்ராவல் பண்ணுறாரு, டூர் பண்ணுறாரு. எத்தனை முன்னாள் காங்கிரஸ் தலைவர்கள் அவர் கூட நீங்கள் உட்காந்து பார்த்துருக்கீங்க? பத்திரிகையாளர் சந்திப்பிலே பாருங்கள், அவர் இருக்கார், அவருக்கு வேண்டப்பட்டவங்க ஒரு 2 பேர் இருப்பாங்க, பக்கத்தில் 3 பேர். முன்னாள் காங்கிரஸ் தலைவர்களோ இல்லை காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் யாருன்னா வந்து ஒன்று சேர அந்த மாதிரி ஒரு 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 விஷயத்தை நீங்கள் பார்க்கணுன்னா அதெல்லாம் பார்க்க முடியாது. ஸோ அப்போ அந்த காங்கிரஸ் கட்சியில் அந்த தலைவர்கள் மத்தியிலே அந்த ஒற்றுமை என்பது முதல்ல கிடையாது. அதை ஃபஸ்ட்டு நம்ம புரிஞ்சுக்கணும். இரண்டாவது வந்து அங்கே பிரச்சனை பார்த்தீங்கன்னா, கார்த்திக் சிதம்பரம் அவர்களுக்கு வந்து ஒரு முக்கிய பதவியில் வரணும், tamilnadu காங்கிரஸை வந்து நம்ம வந்து கட்டமைக்கணும் அப்படின்ற அந்த எண்ணம் இருக்குது. அந்த ஆர்வம் நியாயமான ஆர்வம். ஆனால் என்ன இங்கே ஒரு வித்தியாசம்னா, காங்கிரஸ் கட்சி இது பண்ணையாளர்கள் கட்சி, இது பணக்காரர்கள் கட்சி, இது செல்வந்தர்களுக்கு தான் முக்கிய பொறுப்பு அப்படின்ற ஒரு பிரச்சனையில் ரொம்ப நாளாக தவிச்சிட்ருக்கு. அப்படி இருக்கும்பொழுது செல்வ பெருந்தகை போன்றவர்கள் வந்து முத முறையாக ஒரு பட்டியலினத்தில் சார்ந்தவர் வந்திருக்கிறார். சரி, இப்போ அவர் வந்துட்டார், ரைட்டு. நீங்கள் காங்கிரஸுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்குது. அந்த பாரம்பரியம் என்னென்னா, நல்ல மனிதர்கள், கட்ட பஞ்சாயத்து பண்ணாதவங்க, பில்டிங்கில் இந்த மடக்கிறது கொல்றது ரவுடிசம் இந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லாம் இல்லாமல், செல்வந்தர்களாக இல்லாமல் சாமானியர்களாக மக்கள் பிரச்சனை புரிந்தவர்கள் தலைவர்களாக இருந்த காலம் உண்டு. இப்போ சமீப காலமாக பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு சாதாரண ஒரு எளிய ஆளுக்கு ஒரு மாவட்ட தலைவர் பதவியோ இல்லை கவுன்சிலர் போஸ்ட்டோ ஒரு சட்டமன்ற உறுப்பினர் அந்த மாதிரியெல்லாம் காங்கிரஸ் கட்சியில் சமீப காலமாக ஆனது கிடையாது. அப்போ அது எளிய மக்களுக்கு உண்டான ஒரு கட்சியாக இன்றைக்கி இல்லை. அதோட நிலைமை எப்படி மாறி இருக்குன்னா, ஒரு திராவிட கட்சியை நம்பி அவர்களோட கூட்டணி வைத்து அவர்களோட உறவு வைத்து சீட்டு ஜெயிக்கிற ஒரு நிலைமையில தான் இன்றைக்கி இருக்குது. அப்போ நிலைமை வந்து இதுதான். நீங்கள் ஒரு போராட்டம் கூட்டம்னு அறிவிச்சிங்கன்னா விசிகாவை விட கூட்டம் கம்மியாக வருது காங்கிரஸ் கட்சியில்.
இல்லை, அதுதான் அவருடைய ஆதங்கம்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலையில் விசிகா தொடர்ந்து அரசுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க. இதே காங்கிரஸ் பிரமுகர் கொலையில் நெல்லையில் வந்து காங்கிரஸ் கட்சி பெரிய அளவுக்கு ஒரு அழுத்தம் இல்லை. இதுதான் ஒரு ஆதங்கம் கார்த்தி சிதம்பரத்துக்கு.
இல்லை, அது செல்வ பெருந்தகை ஐயாவை தான் கேட்கணும். ஆம்ஸ்ட்ராங்குக்கு ஐயோ அம்மா அப்பான்னு பொங்கி எழுந்தார் இல்லையா? மாற்றுக் கட்சி கூட்டணியில் இல்லை. பிஎஸ்பிக்கும் காங்கிரஸுக்கும் இன்றைக்கி வந்து கூட்டணி உறவோ இல்லை வேறு எந்த உறவோ கிடையாது. எதிர் துருவத்தில் தான் இருந்தாங்க. இன்னும் சுருக்கமாக சொன்னான்னா, அம்மையார் மாயாவதி உத்தரப்பிரதேசத்தை தனியாக நின்னதுனால பிஜேபிக்கு தான் அவங்க வந்து உதவி பண்ணாங்க. சிறுபான்மையினர் ஓட்டு வர வேண்டிய ஓட்டை காங்கிரஸ் கூட்டணிக்கோ சமாஜ்வாடி கட்சி கூட்டணிக்கோ வரவிடாமல் தடுத்தவர்கள் அம்மையார் மாயாவதி. அந்த கட்சியினுடைய மாநில பிரதிநிதி வெட்டப்பட்டதுக்கு இவர் வந்துட்டு அதாவது போகலாம், அவர் பழகியிருக்கிறாரு, அவருக்கு பழக்கம், நண்பர்ன்ற முறையில் மலர் வளையம் வச்சுட்டு வந்திருக்கலாம். ஆனால் காவல்துறை சொன்ன செய்தி வந்து பொய், இதில் எங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்ட்ராவாக பேசினார். அதை வந்து பிரச்சாரம் பண்ணார், விளம்பரம்லாம் பண்ணார், அந்த பிரச்சனையை பெருசாக்குனார் செல்வ பெருந்தகை. ஆனால் சொந்த கட்சிக்காரர் திருநெல்வேலியில் இதே மாதிரி ஒரு கொலையில் வந்து சம்மந்தப்பட்டு இறந்து போனப்போ இந்த அளவுக்குலாம் அவர் வந்து பொங்கி எழலை. அப்போ என்ன, அப்போ அங்கே காங்கிரஸ் கட்சின்னு வரும்போது நீங்கள் வந்து ஒரு ஒரு பெருசாக காட்டிக்கல, பெருசாக அதை பற்றி பேசலை, விமர்சனம் பண்ணலை, கேள்வி எழுப்பலை. ஆனால் இங்கே மெட்ராஸில் வந்து இந்த மாதிரி ஒரு கொலை நடந்தப்போ நீங்கள் வந்து பொங்கியிருக்கு. அப்போது ஒரு ஒரு நேரத்துக்கு ஒரு ஒரு மாதிரி தன்மை படைச்சிருக்கிறார் இந்த விஷயத்தில். அது அந்த கேள்வி நியாயமான கேள்வி. இரண்டாவது, இப்போ கார்த்தி சிதம்பரம் ஐயாவை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஆசைப்படுறது நியாயம். காங்கிரஸ் காமராஜர் ஆட்சி திருப்பி வருமேனால் அதை விட தமிழகத்துக்கு சந்தோஷமான ஒரு ஒரு காலம் இருக்காது.
செல்வ பெருந்தகையுமே அதை தானே சொல்கிறாங்க.
நீங்கள் சொல்கிறீங்க, நீங்கள் அடிப்படையில் அந்த மாதிரி அரசியல் பண்ணுறீங்களா? திமுக ஆட்சியில் கரண்ட் பில்லு ஏற்றுனாங்க. திமுக இல்லாமல் ஆட்சிக்கு வரணும்னா அப்போ திமுகவை எதிர்க்கணும். இப்போ கரண்ட் பில்லு பிரச்சனை நீங்கள் எங்கன்னா பேசுவீங்களா? அந்த தெம்பு இருக்கா உங்களுக்கு? கொஞ்சமாக லைட்டாக பேசினதுக்கே மேலேருந்து மத்தியிலேருந்து கமிட்டியை போட்டு ரிப்போர்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்போது நீங்கள் எது யதார்த்தம், எது களம், அப்படின்றத ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். இன்னொன்று, மக்கள் சம்பந்தமான பிரச்சனையோ போராட்டம் நீங்கள் கடைசியாக எப்போ பேசுனீங்க? இப்போ அதாவது ஒரு விஷயம் இதில் இப்போ கார்த்தி சிதம்பரம் சொன்ன கருத்தாகட்டும், செல்வ பெருந்தகை அவர்களோட போக்காகட்டும், இதெல்லாமே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு நல்லது தான். அட்லீஸ்ட் பேசு பொருளில் இருக்கீங்க, ஏன் நம்ம வரக்கூடாதுன்ற அந்த உணர்வு வருது, அதெல்லாம் சந்தோஷம். பட் ஆனால் அடிப்படையில் உங்களுக்கு அந்த பலம் இருக்கா? உங்ககிட்ட தொண்டர்கள் இருக்கிறாங்களா? உங்கள் கட்சி எந்த அளவுக்கு பலமாக இருக்குது? இதெல்லாம் நீங்கள் தனியாக நின்று பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பிஜேபி நிலைமை என்னவோ அதே நிலைமை தான் உங்களுக்கு. நீங்கள் திமுகவோட கூட்டணியில் இருக்கிறதுனால ஒவ்வொரு வாட்டியும் ஏதோ வந்து ராகுல் காந்தி முகத்தை பார்த்து ஏதோ கொஞ்சம் சீட்டு கொடுக்குறாங்க. அதை ஐயா EVKS வெளிப்படையாகவே சொல்லிவிட்டார், இவ்வளோ சீட்டே ஜாஸ்தின்ற மாதிரி சொல்லிட்டார். அவர் வந்து EVKS கிட்ட என்னென்னா, இந்த பொய் இருக்காது மனுஷங்கிட்ட, தைரியம் நெஞ்சுறுதி பார்த்தீங்கன்னா he will call spade a spade. அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்திலே modi அவர்களோட பேசினப்போ என்ன பேசுனீங்க அப்படின்ற மாதிரிலாம் விமர்சன பேச்செல்லாம் பேசினார். பயப்பட மாட்டார். பாரம்பரியம், பரம்பரை அப்படி. அவருக்கு வந்து இந்த இந்த இப்படி மறைச்சி பேசுறது இப்படி பேசுறதுலாம் தெரியும். வெளிப்படையாக பேசக்கூடிய தன்மை பத்திரிகையாளர்கள்கிட்டையும் அப்படி தான் இருப்பார். அவர் உள்ளே ஒன்று வச்சுட்டு புறம் ஒன்று பேசுகிற அந்த தன்மை படைத்தவரில் வீரியமான பேச்சு. இப்போ அவரே வந்து சொல்கிறாருன்னா அப்போ உங்கள் மேலே பிரச்சனைகள் இருக்குது, உங்கள் கட்சியில் ஒரு சில பிரச்சனை இருக்குன்றாரு, அதை தான் அப்படி புரிஞ்சுக்கணும். கார்த்தி சிதம்பரம் சொல்கிறத விட EVKS ஐயா சொல்கிறதுல வந்துட்டு உண்மைத்தன்மை அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்லை, திமுகவுக்கு நெருக்கடி கொடுக்குறாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஏன்னா 2026 தேர்தல் களம் மாறுதுன்னு சொல்கிறாங்க. விஜய் வராரு, விஜய் ஏற்கனவே விசிகாவையும் காங்கிரஸையும் இழுக்கிறதுக்காக ஒரு திட்டம் வகுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ தொடர்ந்து விசிகாவாகட்டும் காங்கிரஸ் ஆகட்டும் திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை தொடர்ந்து முன்வைக்கிறத பார்க்குறோம். காமராஜ் ஆட்சி உட்பட பல்வேறு கருத்துக்களை சொல்கிறாங்க. அதனால வந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாமா?
அதாவதுங்க, அரசனை நம்பி புருஷனை கை விட்டாங்கன்ற மாதிரி ஒரு பழமொழி இருக்கும். இல்லாத அரசனை நம்பி இருக்கிற புருஷனை கை விட்ட மாதிரி ஆகிடும் கூட்டணி இவங்கெல்லாம் மாறினாங்கன்னா. இது வந்து யதார்த்தமான பேச்சு நான் பேசுகிறது. விஜய் அவர்கள் வராரா, எத்தனை தொகுதி நிற்க போகிறாரு என்னன்றதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி ஆசை வார்த்தைகள்லாம் வரும், இங்கேருந்து அங்கே போகலாம், அங்கேருந்து இங்கே வரலாம் வரும். நீங்கள் கள நிலவரத்தை பாருங்கள். காங்கிரஸ், விசிக, திமுக வந்து ஒரு நேச்சுரல் காம்பினேஷன். அப்போ அது நேச்சுரலாக அலைன் ஆகுது. அப்போ நீங்கள் ஒருவேளை போகிறீங்க அப்படின்னா காங்கிரஸ் கட்சியில் முதலமைச்சர் வேட்பாளர் யார்? நான் கேட்குற கேள்வி, சித்தராமையா மாதிரி ஒரு ஆள் இருக்காங்களா? ரேவந்த் ரெட்டி மாதிரி ஒரு ஆள் தமிழகத்தில் இருக்காங்களா? தமிழகத்தினா ஆளுன்னு எல்லாம் கை தூக்குவாங்க. மக்கள்கிட்ட பரிச்சயமான மக்கள் செல்வாக்கு படைத்த காங்கிரஸ் தலைவரை ஃபஸ்ட்டு காட்டுங்க. இல்லைன்னா உருவாக்குங்க. சசிகாந்த் செந்தில் போட்டிருக்கீங்க, அந்த மாதிரி யாருன்னா ஒருத்தர் புதுசாக, இல்லை கார்த்திக் சிதம்பரத்தையோ இல்லை வேறு யாருன்னா ஒரு முன்னணி தலைவரை நிறுத்தி இவர் தான் முதலமைச்சர் வேட்பாளர், இவரை வைத்து தான் நாங்கள் இனிமேல் அரசியல் பண்ண போகிறோம், அதை ஆரம்பிச்சுட்டு அப்படி வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பேச்செல்லாம் வரணும். எதுவுமே இல்லாமல் நீங்கள் போய் சீட்டு கேட்பீங்க, நிற்பீங்க, நாங்கள் தனியாக நிற்போம், ஆட்சி அமைப்போம், இல்லை ஆட்சியில் பங்கு கேட்போம் அப்படின்னா இவ்வளோ நாள் கேட்கவே இல்லையே யாருமே. ஏன்னா இவ்வளோ நாள் இருந்தவங்களுக்கு அவங்களுக்கு தெரியும் அவங்களோட வாக்கு வங்கி என்ன, விகிதாச்சாரம் என்னன்னு. யாரும் வந்து நீங்கள் ஆம் ஆத்மி கட்சி வந்து இப்போ டெல்லியில் தனியாக நிற்கிறாங்க, மற்ற இடத்துலலாம் வந்து கூட்டணி அங்கே இல்லைன்ட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் எங்களோட பலம் நான். அதே மாதிரி பஞ்சாபில் காங்கிரஸ்க்கே தெரியும் எங்களோட பலம் நாங்கள். ஒரு சில இடத்துல காங்கிரஸ் சொல்லுது நாங்கள் தனியாக தான் போக போகிறோம், கூட்டணி வேணான்னு. ஒரு சில இடத்துல arvindkejriwal சொல்கிறார், ஆம் ஆத்மி சொல்கிறார், நாங்கள் தனியாக தான் போக போகிறோம், கூட்டணி வேணான்னு. அப்போ என்னென்னா அவங்க அவங்களுக்கு தெரியும் அவங்கவுங்க பலம். தமிழகத்தில் டெல்லியில் இருக்கவங்களுக்கும் சரி, இங்கே இருக்கவங்களுக்கும் தெரியும். இது சும்மா அவங்க உள்ளே வந்துட்டு ஒரு தொண்டர்களை உற்சாகப்படுத்துறதுக்கு பேசப்பட்ட பேச்சு, அது வெளியில் கசிஞ்சு இன்றைக்கி ஒரு சர்ச்சையாக ஆகிப்போச்சு. மற்றபடி காங்கிரஸ் கட்சியை வளர்க்குறதுக்கு உண்டான வேலை இவர்கள் தமிழகத்தில் செய்கிறாங்கன்னா கிடையவே கிடையாது. எங்கே நீங்கள் வந்து ஒரு போராட்டம் எதிர்த்து பண்ணீங்க? திமுக இன்றைக்கி திமுகவில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. உங்கள் சொந்த கட்சிக்காரர் வெட்டப்பட்டு கொல்லப்பட்டபோ இல்லை வந்து கொலை செய்யப்பட்டபோ அதை பற்றி பெருசாக பேசலை. வேங்கை வயலில் உங்கள் நிலைப்பாடு என்ன? நீங்கள் எதனா கேள்வி கேட்டிங்களா? இல்லை திமுக எதனா கேள்வி கேட்டிங்களா? இல்லை ஐயா எடப்பாடி பழனிசாமி கொள்கை ரீதியாக ஒரு சில பிரச்சனை பேசினப்போ அப்போல்லாம் நீங்கள் அதிமுக ஆடுங்கிற கட்சியாக இருந்தப்போ நீங்கள் எத்தனை பெரிய போராட்டம் பண்ணீங்க? மக்கள் பிரச்சனை எங்கே பேசுனீங்க? வேங்கை வயலுக்கு யாருன்னா போய் பார்த்தாங்களா? சரி, இப்போது நடந்தது கள்ளச்சாராய சாவு, எங்கே நீங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியாவது ஏதோ கொஞ்சம் போராட்டம் பண்ணாங்க, ஒரு சில கருத்து சொன்னாங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? அமைதியாக தானே இருந்தீங்க. அமைதியாக இருப்பீங்க, நாங்கள் எதுவும் உழைக்க மாட்டோம், எங்களை திமுக காரங்க ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிக்க வைக்கணும், ஜெயிச்சு வந்துட்டதுக்கப்புறமா நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா சீட்டு கேட்போம், கேபினெட்டில் பதவி கேட்போம்னா என்னங்க இது? ஒரு கணக்கு வேணாமா? அதாவது செல்வந்தர்கள் 10 பேரை வைத்துக்கொண்டு இன்றைக்கி கட்சி நடத்தணும்னு நினைக்கிறாங்க. காமராஜர் இருந்திருந்தாருன்னா இதெல்லாம் ஏற்றிருக்கவே மாட்டார். அவர் பணக்காரர்களை நம்பி அந்த மாதிரி ஆட்களை நம்பி இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போயிட்டு ஒரு கட்சி வளரணும்னா அந்த கட்சியில் வந்து பேச்சாளர்கள் தான் நீரோட்டம். இன்றைக்கி திமுகவில் வந்து ஐடி விங்கை டெவலப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதிமுக பேச்சாளர்களை நம்பி கிடையாது. அவங்க போவாங்க, ஒரு 10 குடம் கொடுப்பாங்க, ஒரு இடத்துல ஒரு நிகழ்ச்சிக்கு நடத்துவாங்க, ஸ்விமிங் மிஷின் கொடுப்பாங்க, அப்புறம் ஒரு 10 பேரை நிறுத்திட்டு ஏதோ ஒரு பொருள் உதவி கொடுத்துட்டு எம்ஜிஆர் வாழ்க அம்மா வாழ்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அவங்களோட அரசியலை தான். திமுக பொறுத்த பார்த்தா மணிக்கணக்காக பேசுவாங்க, கருத்து சொல்லுவாங்க, பேசுவாங்க. ஆனால் 10 காசு வந்து பெருசாலாம் உதவி பண்ண மாட்டாங்க. இப்போ கொஞ்சம் பேர் அதிமுகலேருந்து போனதுனால பண்ணுறாங்க. இது திமுக ஸ்டைல். இது ரெண்டுமே இல்லாமல் காங்கிரஸ் வந்துட்டு அப்படியே ஒரு கூட்டம்னா அப்படியே ஒரு 4 பேர் பண்ணையார் மாதிரி அப்படியே வர வேண்டியது. எங்கே எதனா ஒரு பொருள் உதவி இல்லை ஏதோ ஒரு விஷயம் எதனா ஒரு பண்ணாங்க, பெருசாக பண்ணாங்க, நீங்கள் சொல்லுங்கள். தௌஹீத் ஜமாத்து பண்ணாங்க வெள்ளத்தில். காங்கிரஸ்காரர்கள் நீங்கள் எங்கன்னா பார்த்தீங்களா? நிறைய நிறைய அரிசி கொடுத்தாங்க வெள்ள பாதிப்பு மக்களுக்கு. இல்லை திருநெல்வேலி தென்காசிலெல்லாம் இப்போ வெள்ளம் வந்துச்சு, காங்கிரஸ் கட்சி அங்கே போய் எதனா மக்களுக்கு எதனா பண்ண மாதிரி பார்த்தீங்களா? பிஜேபி எதிர்க்கிறது, அறிக்கை விடுறது, அறிக்கை விடுறது, பிஜேபி எதிர்க்கிறது, பிஜேபி எதிர்க்கிறது, அறிக்கை, இதுதான் ரிப்பீட்டு, இதுதான் போயிட்டுருக்கு. இது ஒரு தேசிய கட்சி, சுதந்திரம் வாங்கி கொடுத்த கட்சி. மற்ற கட்சிக்கு இல்லாத உரிமை உணர்வு காங்கிரஸ் கட்சிக்கு இருக்குன்னா இருக்குது. காங்கிரஸ் கட்சி தமிழகத்தை ஆளலான்னா 200% தாராளமாக ஆளலாம். ஆனால் அதற்கு உண்டான அரசியல் நீங்கள் பண்ணுறீங்களான்னா கிடையாது. பேச்சாளர்களுக்கு பயிற்சி கிடையாது. முந்தைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அதாவது திருநாவுக்கரசு அவர் டிஎன்சிசி பிரசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு முன்னாடி அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா கடிதம் எழுதுவாங்க பேச்சாளர்களுக்கு. நெல்லைக்கண்ணன் போன்றவர்கள், தமிழறிவு மணியன், அப்புறம் சூளையில் ராமலிங்கம்னு ஒருத்தர் இருந்தார், இதயதுல்லா சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். இப்போ எல்லாம் பேச்சாளர் இவங்களுக்கெல்லாம் வந்து கடிதம் போகும் ரெகுலராக. அந்த சீனியாரிட்டிக்கு ஏற்ற மாதிரி போயிட்டு இந்த ஊரில் போய் இது கொள்கை, இதை பற்றி பேசுங்க, காமராஜரை பற்றி பேசுங்க. திருச்சி வேலுசாமி அவர்கள் வந்து ஒரு காமராஜரோட வெறிய பெரிய, அதாவது காமராஜர் சொல்லிட்டீங்கன்னா போதும் அவர் அப்படியே உருகி விடுவார். அந்த மாதிரி பேச்சாளர்கள்லாம் வைத்துக்கொண்டு நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? யாருன்னா எங்கன்னா கொள்கையை பற்றி பேசுகிறாங்களா? காங்கிரஸ் கட்சி என்ன? இன்றைக்கி இருக்கிற இளைஞர்களுக்கு காங்கிரஸ் கட்சியை பற்றி என்ன தாக்கம் இருக்கிறது? ஒன்றுமே பண்ணல. IT wing இல்லை, ஒரு பேச்சாளர்களுக்கு பயிற்சி இல்லை, ஒரு இளம் பாசறையை அது மாதிரி அமைக்கிறதோ கொள்றதோ கிடையாது. கட்சியை நீங்கள் பலப்படுத்தாமல், கட்சிக்காரர்களை வந்து இன்னும் மெருகேற்றி இது பண்ணாமல், ஐஎன்டியூசி என்ன லெவலில் இருக்குது? இங்கே வடசென்னையில் சத்தியபாலன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்கார். எந்த ஒரு தப்பு தண்டா வடசென்னையில் நடந்தாலும் போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறது, பிஎஸ்என்எல்ல எதனா கேபிள் திருட்டு போச்சுன்னா சொல்கிறது, சின்ன பசங்க வந்து எதனா தப்பான வழியில் போனால் அதை போய் காவல்துறைக்கு சொல்லி இந்த வேலையெல்லாம் பண்ணுறாரு. இனி வரலாம் எனக்கு தெரிஞ்சு அவரெல்லாம் அங்கீகரித்த மாதிரியே தெரியல. கேரளத்தை சேர்ந்தவர், ஆனால் tamilnadu டில் இங்கே செட்டில் ஆகிட்டார். அது மாதிரி கீழ் லெவல்லேருந்து மேல் லெவல்லேருந்து நிறைய பேரை நீங்கள் அடையாளமே காட்டாமல் இருக்கீங்க. ஏன் தமிழறிவு மணிவனை நீங்கள் செலிப்ரேட் பண்ணலை? அவருக்கு என்ன குறை? நல்லா பேசக்கூடியவர். இங்கே இல்லைன்னா தான் அவர் அப்புறம் அங்கே ரஜினிக்கிட்ட போனார், இங்கே போனார், அங்கே போனார், இப்போ எங்கே இருக்கிறாருன்னு தெரில. அது மாதிரி அந்த பேச்சாளர்கள் கொள்கையை பரப்புகிறவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம பணம் ஓடத்த வரவங்களுக்கு சீட்டு அப்படின்னு போகும்போது அப்போ அந்த அரசியல் பண்ணிங்கன்னா நீங்களாம் வந்து தமிழகத்தை இல்லை வேறு ஒரு பெருசாலாம் அரசியல் பண்ண முடியாது. களத்தில் மக்களை போய் சந்தித்து ஓட்டு வாங்குகிற ஆட்கள் எங்கே? இப்போ நாம் தமிழர் கட்சி வளருது. நாம் தமிழர் கட்சியில் எதனா 10 பணக்காரங்க பேர் சொல்லுங்கள், இருக்கிறாங்களா? இல்லை. பயிற்சி கொடுக்குறாங்க, அடுத்த தலைமுறையை ரெடி பண்ணுறாங்க, பேச்சாளர்களை ரெடி பண்ணுறாங்க, கொள்கை என்னன்றது சொல்லி ஊர் ஊராக போய் ஒரு கட்சியையோ இல்லை ஒரு ஆட்சியையோ விமர்சனம் பண்ணி பிரச்சாரம் பண்ணுங்கன்றாங்க. இதுதான் ஒரு கட்சியை வளர்க்குறதுக்கு உண்டான யுக்தி. இதை தான் அறிஞர் அண்ணா அந்த காலத்தில் பண்ணார். நீங்கள் அதெல்லாம் எதுவும் பண்ண மாட்டேன், ஆனால் வந்து ஆட்சியில் பங்கு வேணும், எங்களுக்கு சீட்டு அதிகமாக கொடுக்கணுன்னா இது எப்படி இது?
நன்றி. நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.